மதுரையில கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பம் மட்டும் கொஞ்சம் கார்ல விழுந்தது, அந்த பக்கம் விழுந்தா இங்க நடந்த சாவு, கரூர்ல நடந்த சாவு மதுரையில் நடந்திருக்கும். மிகப்பெரிய உயிர் சேதம். அது பெரிய ராட்சத கொடிக்கம்பம். ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு மொத்தமா அப்பளமா நொறுங்குது. அந்த காருக்குள்ள நாலு பேர் இருந்திருந்தாலும் காலி. அந்த கொடிக்கம்பம் கொஞ்சம் தள்ளி செல்ஃபி பாயிண்ட், செல்ஃபி எடுக்க ஒரு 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 சின்ன பையன் கூட நின்றுச்சுல்ல, இந்த தம்பி நம்ம லொடுக்கு பாண்டியா, இந்த பாண்டியா, லெப்ட் பாண்டி, அந்த அவன் மண்டையில் விழுந்திருக்கும், ரெண்டா பொழந்திருக்கும், தப்பிச்சிட்டாங்க. பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுச்சு. அது அது உங்களுக்கு தவறா தெரியலையா? கவனக்குறையா தெரியலையா? அது உங்களுக்கு அது உங்களுக்கு அலட்சியமா தெரியலையா? எந்த உயிரை பற்றியும் கவலைப்படாமல் இருக்க போய் தான், மனித உயிர்களுடைய மதிப்பு தெரியாமல் இருக்க போய் தான் பனிரெண்டு மணி பகலில் உச்சி வெயில் அவன் காத்து கிடக்கிறான் என்பதை அறிந்தும் நீங்கள் சொகுசு நீங்கள் பஸ்ஸுக்குள்ள வந்தீங்க. நீங்கள் குளிரூட்டப்பட்ட பேருந்து, குளிரூட்டப்பட்ட காரு, குளிரூட்டப்பட்ட தனியார் விமானம். ஆனால் அங்கே அவன் கொளுத்தும் வெயிலில் இருக்கிறான் என்கிற அடிப்படை அறிவு. தண்ணி கொடுத்தீங்களா புசி? அவங்களுக்கு வெயிலில் கிடக்கிறாங்களே புசி, எப்படி நிற்பாங்க புசி அப்படிங்கிற அடிப்படை அறிவு இருந்திருந்தால், அப்படி அடிப்படை தெளிவு இருந்திருந்தால் நீங்கள் தலைவன்.